நடிகர் சிவகார்த்திகேயன் இப்போது அமரன் படத்தில் நடிச்சுக்கிட்டு இருக்காரு. அடுத்ததாக ஏஆர் முருகதாஸ் இயக்கத்தில் நடிக்க கமிட் ஆகி இருக்கார். இது ரசிகர்களுக்கு எல்லாமே தெரிஞ்ச ஒன்று. இந்த படத்தை ரொம்பவே ரசிகர்கள் எதிர்பார்ப்போடு இருக்காங்க. கடைசியாக அவரது நடிப்பில் வெளிவந்த அயலான் மற்றும் சூப்பர் டூப்பர் ஹிட் அடித்தது. அது மட்டும் இல்லாமல் மாவீரனும் சூப்பராக ஹிட் அடிச்சது. இப்படி வரிசையாக ஹிட் படங்களை கொடுத்துட்டு வர நம்ம சிவகார்த்திகேயன் ஒரு குட் நியூஸை நம்மோட ஷேர் பண்ணியிருக்காங்க. அதாவது என்னன்னு பார்த்தீங்கன்னா, மூணாவது பையனுக்கு அவர் பெயர் சூட்டு விழா நடத்தி முடிச்சிருக்காரு. அந்த பெயர் சூட்டு விழா வீடியோவை எக்ஸ் தளத்தில் அவர் ரொம்பவே ஷேர் பண்ணிட்டு வராரு. அந்த வீடியோவுக்கு எல்லோரும் வாழ்த்துக்களும் தெரிவிச்சுட்டு வந்துக்கிட்டு இருக்காங்க. நம்ம சிவகார்த்திகேயன் பையனோட பெயர் சூட்டு விழாவை ரொம்பவே சிம்பிளாக உறவினர்கள் முன்னாடி மட்டும் வச்சு நடத்தி முடிச்சிருக்காங்க. பார்க்கவே ரொம்ப அழகாக இருக்குது. நம்ம சிவகார்த்திகேயன் பையனுக்கு பவன் சிவகார்த்திகேயன் என பெயரும் வச்சுருக்காங்க. ஆல்ரெடி ஆராதனா மற்றும் குகன் தாஸ் என ரெண்டு பசங்க இருக்காங்க நம்ம சிவகார்த்திகேயனுக்கு. இது மூணாவது பையன். மூணாவது பையன் கடந்த மாதம் தான் பிறந்தார் அப்படின்னு அவர் ஒரு சிம்பிளாக ஒரு அறிவிப்பும் அறிவித்தாங்க. அந்த பையனுக்கு இப்போ பெயர் சூட்டு விழாவும் நடத்தி முடிச்சிருக்காங்க. பார்க்கவே ரொம்ப சூப்பராக இருக்குது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம சப்ஸ்கிரைப் மட்டும் லைக் பண்ண தட்டி விட்டு போங்க.